அமெரிக்கால ஒரு பையன் அவங்க பாட்டி வீட்டுக்கு நடந்து போறான் மயக்கம் வருது ஒரு வீட்டு கதவை தட்டி தண்ணி கிடைக்குமான்னு கேக்குறான் கதவை திறந்த பொண்ணு முகத்தை பார்த்தா பசியா இருக்கியே உள்ளவா அப்படின்னு ஒரு டம்ளர் பாலை கொடுத்துட்டு நீ சாப்பிடு நான் சமைச்சிடுறேன்னு சொல்றான் இல்லைல்லல்ல இந்த பால் போதும் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் கிளம்பிட்டான் பல வருடங்கள் கழித்து அந்த ஊர்ல ஒரு பெரிய நோய் பரவுது மருத்துவமனைக்கு நிறைய பேர் சிகிச்சைக்கு வராங்க ஒரு பெண் வராங்க நோய் முற்றி போய் வராங்க மருத்துவர் பார்த்துட்டு

பக்தியில அன்னதானத்தையும் தானம் செய்வதையும் ஒரு அங்கமாகவே வைத்ததற்கு காரணம் நீ எதை கொடுக்கிறாயோ அது பல மடங்கு உனக்கு நிச்சயமாக திரும்பி வரும் என்பதால் தான்